காங்கிரஸ் செய்திக்கு போகிறதுக்கு முன்பாக ஸ்க்ரூவை கண்டுபிடிச்சது யாரு அப்படிங்கிறதையும் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா அதில் கூட கிறிஸ்தவனுடைய பங்கு இருக்குது. ஸ்க்ரூ எவ்வளோ முக்கியம் டூல்ஸில் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? டூல்ஸுங்கிற கேட்டகரி லிஸ்ட்டில் வந்து ஸ்க்ரூ, ஃப்ளாட் ஸ்க்ரூ ஆகட்டும், கிராஸ் போட்ட ஸ்க்ரூ ஆகட்டும், அதில் கூட தாம்சன், ஹென்ரி ஃப்ராங்க் இவர்களுடைய இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவருடைய பங்கு எவ்வளோ முக்கியப்பட்டிருக்கு, நம்ம டெய்லி லைஃப் ஸ்டைலில் இதெல்லாம் எவ்வளோ ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயங்களா இருக்குன்னு பார்க்குறோம், வரலாறுல படிக்கிறோம், பார்க்குறோம், வாசிக்கிறோம். அடுத்தது காங்கிரஸ் விஷயத்துக்கு வரும்போது காங்கிரஸை ஃபார்ம் பண்ணது ஒரு கிறிஸ்தவர். எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தியன் நேஷனல் யூனியன் அப்படின்னு இருந்துச்சு, அப்புறம் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டது. காங்கிரஸ் இதெல்லாமே ஃபார்ம் பண்ணது, உருவாக்குனது ஒரு கிறிஸ்தவர். அவர் பேர் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். அவர் ஒரு retired British civil servant retired. அவர் வந்து ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், அவர் ஒரு கிறிஸ்தவர். அவர் தான் காங்கிரஸை ஃபார்ம் பண்ணார். இப்போது அதில் எத்தனை பேர் காங்கிரஸ்னால எவ்வளோ நன்மைகள் தேசத்துக்கு நடந்துச்சு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். எத்தனை நல்ல லீடர்ஸ் உருவாயிருந்தாங்க, எத்தனை பேர். நான் சொல்கிறது அப்போ இருந்த காங்கிரஸ். அதாவது JC Kumarappa ஒரு கிறிஸ்தவர். ஜோசப் செல்லதுரை கொர்னேலியஸ் குமரப்பா. அப்போ JC Kumarappa வந்து இந்தியன் எக்கானமிஸ்ட். அவருடைய தாக்கம்ன்றது அமர்த்தியா சென்னுக்கும் அவருக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணார். யார்? JC Kumarappa. JC குமரப்பாவால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகப்பட்டவர் அமர்த்தியா சென்னும். அவர் ஒரு எக்கானமிஸ்ட், தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு, தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது காந்திக்கே வந்து எக்கானமி சொல்லி கொடுத்ததுல, ஷேப் பண்ணதில், அவரோட திங்கிங்கை ஷேப் பண்ணதில் JC குமரப்பாவோட பங்கு அதிகம். ஜோசப் செல்லதுரை கொர்னேலியஸ் குமரப்பா. அப்போது தற்சார்பு பொருளாதாரம், செல்ஃப் சஃபிஷியன்சி, செல்ஃப் சஸ்டைனபிலிட்டி, இதெல்லாம் வந்து இன்றைக்கி சீமான் பேசுகிறாரு அப்படின்னு நிறைய பேர் புதுசாக நினச்சிக்கிறாங்க. அப்பயே கிறிஸ்தவரான JC Kumarappa பேசிட்டார். அப்போ அதனால தான் அமர்த்தியா சென்னே வந்து என்ன பண்ணுறாரு, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாரு. அப்போது வெல்ஃபேர் க்ரோத், வெறுமனே எக்கனாமிக் க்ரோத் இல்லாமல் வெல்ஃபேர் க்ரோத்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்களாம் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ அவர் ஒரு கிறிஸ்தவர். அப்போது காந்தியோட ஒத்துழையாமை இயக்கத்துக்கு உறுதுணையாக இருந்தது Charles F Andrews, Charles Frere Andrews, CF Andrews சொல்லக்கூடிய அவரோட சார்ல்ஸ் எஃப் ஆண்ட்ரூஸ், ருத்ரா அப்படிங்கிறவர், அவர் ஒரு கிறிஸ்தவர். இவங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகப்பட்டதான் அவரே காந்தியே எழுதுறாரு. இவங்களுடைய வீடுகளில் போய் பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கணும்னு அவருக்கு உந்தப்பட்டதாக அவர் எழுதுறார் காந்தி. அப்போது Christian contribution to nation building அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் வாசிச்சிங்கன்னா தெரியும். அதாவது ஏகப்பட்ட கிறிஸ்தவ செய்திகள், கிறிஸ்தவ வரலாறு வந்து, அதாவது அவ்வளவு புத்தகங்கள் இருக்குது, அவ்வளவு செய்திகள் இருக்குது, அவ்வளவு வரலாறு இருக்குது. எத்தனை பேர் வெளியில் சொல்கிறாங்க, எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேர் படிக்கிறாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி நேஷன் பில்டிங்கோடைய ஒரு ஒரு இன்வென்ஷன் ஆகட்டும், உலகம் முழுசும் வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் ஆகட்டும், ஈஸ்டர்ன் சிவிலைசேஷன் ஆகட்டும், எல்லாத்தோடைய பங்களிப்புக்கும் உறுதுணையாக இருந்த கிறிஸ்தவ ஃபவுண்டேஷன், கிறிஸ்தவ பில்டிங் பிளாக்ஸ் எத்தனை பேருக்கு வந்து பில்டிங் எத்தனை பிளாக்ஸை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம், எத்தனை பிளாக்ஸை வந்து நம்ம வந்து கிறிஸ்தவர்கள் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து மாற்றிருக்கிறோம், முன்னேற்றி இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை ஆதாரங்கள் அவ்வளோ இருக்குது.
அப்போது தமிழ் லிட்ரேச்சர் நீங்கள் முதல்ல எடுத்துக்கங்க. தமிழ் கொடுந்தமிழ் செந்தமிழ்னு ரெண்டாக அதை வந்து பிரித்து அதை வந்து எது கொடுந்தமிழ் எது செந்தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அழகாக தொகுத்து எழுதினவர் வந்து Constantine Beschi, Joseph Beschi. இவங்கெல்லாம் இவங்களுடைய பங்களிப்புலாம் எவ்வளோ. தேம்பாவணி தான் முதல் தமிழ் போயம். தமிழ் தான் முதல்ல இந்தியன் லாங்குவேஜில் பிரிண்டிங்கில் வந்தது தமிழ் மொழி தான். அப்போ இதெல்லாம் கிறிஸ்தவ மிஷினரிகளால் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட பிரிண்டிங் ப்ரெஸ்ஸஸ் எத்தனை இருந்துச்சு, எத்தனை நடைபெற்றது, ஜேர்னலிசமுடைய பங்களிப்பு வில்லியம் கேரிக்கு என்ன. அப்போது தேம்பாவணிங்கிற போயம் வந்து கவிதை வந்து போயம் வந்து எவ்வளோ எபிக் போயமாக அது கருதப்படுகிறது. முதல் தமிழ் போயம் அது பெஸ்கினால் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி முதல் தமிழ் நாவல், ஆட்டோபயோகிராஃபிக்கல் நாவல், கிருபாபாய் சத்யநாதன் அவங்க தான் முதல் ஆட்டோபயோகிராஃபிக்கல் நாவல் வந்து அவங்க தான் எழுதுனாங்க. அதே மாதிரி முதல் நாவலுமே சொல்லப்போனால் சாமுவேல் வேதநாயகம் தான் முதல் நாவல், தமிழ் நாவல், இந்தியன் லாங்குவேஜஸில் தமிழ் நாவலில் முதல் நாவலில் சாமுவேல் வேதநாயகம் எழுதினார். அப்போ கிட்டத்தட்ட இந்தியன் லாங்குவேஜஸில் மாத்திரம் 73 மொழிகளை அழியாமல் காப்பாற்றி, தமிழ் மொழி உட்பட அழியாமல் காப்பாற்றி, சிதைந்து போய் கிடந்த நேரத்தில் அதை மீட்டுருவாக்கம் செஞ்சு அதை ரீக்ரியேட் பண்ணி அதை வந்து ரீபில்ட் பண்ணி அதுக்கு வந்து கிராமட்டிக்கல் லிங்குவிஸ்டிக் டூல்ஸ் அந்த காலத்தில் இல்லாத 150-200 வருஷத்துக்கு முன்பாக லிங்குவிஸ்டிக் டூல்ஸ் அவ்வளோவா கிடையாது. லிங்குவிஸ்டிக் டூல்ஸ் மீன்ஸ் அதுக்கான கிராமட்டிக்கல் டூல்ஸோ லிங்குவிஸ்டிக் டூல்ஸோ ப்ரீ எக்ஸிஸ்டிங்காக இல்லை. அப்படி ஒரு ஐடியாஸ் எல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு உண்டாகி அதை கடவுளால் உருவாக்கப்பட்டு அது வந்து அவங்க லிட்ரேச்சரில் லிங்குவிஸ்டிக் டூல்ஸில் உருவாக்கி அவங்க சிந்தனையில் உருவாக்கி அதை வந்து டிக்ஷனரிஸாக கிராமர் புக்ஸாக அதை வந்து அவங்க உருவாக்கி கொடுத்துட்டு போனாங்க. கிட்டத்தட்ட 73 அரௌண்ட் 73 லாங்குவேஜஸ் வந்து அழியாமல் பார்த்துருக்குறாங்க. அசாமீஸு, ஒரிசா, பெங்காலி, தமிழ், இங்கிலீஷ் உட்பட சொல்கிறேன். அதே மாதிரி ஹீப்ரு, க்ரீக் எல்லாத்துலேயுமே நாங்கள் குறிப்பாக நம்ம இந்தியன் லாங்குவேஜ் பற்றி இப்போ இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோம். ஏற்கனவே வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் பார்த்துட்டே வரோம், இந்தியன் கான்டெக்ஸ்டில் பார்த்துட்டு வரோம், இப்போ இன்றைக்கி பார்க்குறோம். அதாவது அப்போது 73 லாங்குவேஜஸ் பக்கமாக அழியாமல் பாதுகாத்துருக்குறாங்க. அதை வந்து பாதுகாத்தது மாத்திரம் இல்லை, வேர்ட்ஸுக்கு இடையில கேப் வரணும், சின்டாக்டிக்கல் ஃபார்ம்ஸ் எப்படி இருக்கணும், புள்ளி எங்கே வரணும், அப்போ தான் மீனிங்ஃபுல்லாக ஒரு சென்டென்ஸோ ஒரு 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 மீனிங்கை கொண்டு போய் கன்வே பண்ண முடியும். இதெல்லாமே தமிழ் லிட்ரேச்சரில் அவங்க வந்து உட்புகுத்துனது வந்து வரலாறுல பதியப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஜியு போப்போடைய பங்களிப்பு, அவருடைய டிக்ஷனரிஸ், லைப்ரரி, இதெல்லாம் ஜேர்னல்ஸு, இதெல்லாம் எவ்வளோ பெரிய எவ்வளோ சிறந்த கண்டுபிடிப்புகளாக நமக்கு இந்த சொத்துக்களை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க மிஷினரிமார்கள். இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இப்போது 86 dictionaries, 115 grammar books, 86 dictionaries, 115 grammar books, 45 journals, எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்தியர்கள் கையில், தமிழர்கள் கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படிங்கும்போது ராபர்ட் கால்வெல்லு, எவ்வளோ பேர் சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ லிஸ்ட் இருக்குது.
விக்டர் பரஞ்சோதின்னு சொல்லி சொன்ன மியூசிஷியன், மியூசிக் இந்தியன் கான்டெஸ்டில் மியூசிக்கு யூஜின் லாஃபோன்ட் அப்படிங்கிற மியூசிக், விக்டர் பரஞ்சோதியோட மியூசிக் கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு அந்த காலத்திலே, இளையராஜாக்கெல்லாம் வர்றதுக்கு முன்பாக நான் சொல்றேன். அவங்களுக்கே இசை சொல்லி கொடுத்தது எப்படிங்கிறது நான் சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது வந்து நம்ம இதில் போன வாரம் வீடியோவில் பார்த்தோம். இதில் பார்த்தோம், போன வாரம் வீடியோவில் வந்து நம்ம அதை பற்றி பேசணும். அவங்க அப்போ பேர் டேனியல் ராமசாமி, அதுக்கப்புறம் தன்ராஜ் மாஸ்டர்லாம் கிறிஸ்தவர்கள்னு பார்த்தோம். வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதனால் எவ்வளவு வரலாறு சிறப்பம்சங்கள் உள்ள விஷயங்களாக இருக்குது. ஏஆர் ரஹ்மான் உட்பட, தேவா உட்பட, இளையராஜா உட்பட மியூசிக் கற்றுக்கிட்டது யார் இல்லையா? இவங்க எல்லாமே வந்து எம்எஸ்வி உட்பட, சார்ல்ஸ் டேனியலில் எம்எஸ்வி கற்றுக்கிட்டார். இந்த மாதிரி அத்தனை பேர்த்துடைய உழைப்பு, கான்ட்ரிபியூஷன், எஃபர்ட்ஸு பின்னாடி வந்து ஒரு நேஷன் பில்டிங் பின்னாடி இருக்குது. அது கிறிஸ்தவர்கள் பங்களிச்சிருக்கிறாங்க. யுஎஸ் காங்கிரஸ்லேயும் ஜேம்ஸ் மேடிசன், எட்மண்ட் ராண்டல்ஃப் இவங்களால யுஎஸ் காங்கிரஸை ஃபார்ம் பண்ணாங்க. இப்போ இந்தியன் காங்கிரஸ்லேயும் வந்து ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் வந்து ஃபார்ம் பண்ணார் அப்படிங்கிறது எத்தனை பேர் காங்கிரஸ்காரங்க எத்தனை பேர் தெரியும் தெரியாது காங்கிரஸ் வரலாறு. ராபர்ட் கால்டுவெல் உட்பட நான் சொல்லிட்டே அப்படியே சொல்லிட்டே வந்தோம். ஜியு போப்பு, ஜோசப் பெஸ்கி இன்னைக்கு பேசுகிறாங்க. தமிழர்களுக்கு இன்னைக்கு இருக்கிற கட்சிகள்லாம் செஞ்ச மாதிரி பேசுகிறாங்க, பாதி வரலாறு மறைச்சு. அப்போ கிறிஸ்தவ வரலாறு சொல்ல வேண்டிய பொறுப்பு கிறிஸ்தவர்களுக்கு நமக்கு இருக்கு இல்லையா? அப்போ காங்கிரஸ் கட்சி உட்பட விபி சிங் வந்து பரிசுத்தமான பிரதமர் அப்படின்னு டிவியில் போடுறாங்க. இது எப்படி போட முடியும்? அவர் காங்கிரஸில் இருந்தார். அவர் போஃபர்ஸ் ஊழலை வந்து கண்டுபிடிச்சதாக அவர் சொன்னதுனால கேபினெட்லேருந்து நீக்கப்பட்டார். அப்புறம் ராஜீவ்காந்தி நாட் கில்ட்டின்னு சொல்லிட்டாங்க. அது தனி ட்ராக். ஆனால் விபி சிங் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது காந்தி மூலமாக, காந்தி இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது ஜீசஸ் கிரைஸ்ட் மூலமாக இல்லையா? அப்போ எத்தனை விஷயங்கள் நான் வயலன்ஸ் உட்பட எப்படி பகுத்தறிவோட எப்படி மனுஷங்களை நம்ம நடந்துக்கணும், பீஸ்ஃபுல்லாக எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து, அணு அணுவாக சொல்லி கொடுத்து, மொராலிட்டி, ஹோலினஸ், பரிசுத்தம் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போனது, சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறது கிறிஸ்தவம். அப்போ இந்த அடிப்படையில் ஒரு ஆட்சி அமைந்தாலோ, நான் சொல்கிறது கிறிஸ்தவ பெயர் உள்ளவர்களை மாத்திரம் இல்லை, பெயரை வச்சுக்கிட்டு கிறிஸ்தவர்களாக இல்லாமல் இருப்பாங்க, அது வேற, வாழ்க்கையில் அப்படி இருக்க மாட்டாங்க, அப்படி இல்லை. கிறிஸ்துவை உடைய, கிறிஸ்துவின் வாழ்வை உடைய, கிறிஸ்துவின் சொற்களை உடைய, பெயரை உடைய, செயல்களுடைய விஷயங்களை, மனிதர்களை அங்கங்கே அதிகாரத்தில் நம்ம உட்கார வைக்கிறோம் அப்படின்னா அங்கே ஒழுங்காக ஒரு டிபார்ட்மெண்ட்ஸ், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும், ஒவ்வொரு மினிஸ்ட்ரியும், ஒவ்வொரு அமைச்சரவையும் கரெக்டாக வேலை செய்யும். சீஃப் மினிஸ்டர் உட்பட எல்லாரும் கரெக்டாக வேலை செய்வாங்க இல்லையா? அப்போ ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு யார் காப்பாற்றினாங்க?
மொரார்ஜி தேசாய் யார் காப்பாற்றினாங்க? விபி சிங் யாரால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டார்? எல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரோம். இதுக்கு காங்கிரஸ் எவ்வளோ உறுதுணையாக இருந்துச்சு அந்த காலத்தில். காங்கிரஸில் சீரமைக்க வேண்டிய விஷயங்கள் அவ்வளோ இருக்குது, இன்னும் இன்றைக்கி இருக்குது, அவ்வளோ தேவைகள் இருக்குது. ஆளாளுக்கு ஜனநாயகம் நாங்கள் பேசுகிறோங்கிறதுனால சேரை தூக்கி அடிச்சுக்குவோம், அது எங்களுக்கு ஜனநாயக சுதந்திரம் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இபிஎஸ் அவர் சொல்கிற மாதிரி கிடையாது. காங்கிரஸ் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படி கிடையாது. ஒரு லீடர்னால் அந்த லீடருடைய சிந்தனையில தொண்டர்களும் இருக்கணும். ஜனநாயகன்ற பேரில் ஆளாளுக்கு ஒரு கருத்து பேசிட்டு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிற டிஸ்யூனிட்டி வந்து அது எப்படி யூனிட்டி ஆகும்? காங்கிரஸ்காரங்க எப்படி அந்த வாதத்தை வைக்கிறாங்க? ஜனநாயகம் இருக்குது, ஆகவே நாங்கள் சண்டை போட்டுக்குவோம், சேரை தூக்கி அடிச்சுக்கோன்னா இது என்ன பார்ட்டி டிஸ்பேரிட்டி இது? அப்போ காங்கிரஸ் உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய மோட்டிவ் என்ன, பர்பஸ் என்ன? அதுலேருந்து அது வழி விலகி ரொம்ப நாள், ரொம்ப வருடங்கள் ஆயிடுச்சு. இது ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி அவர்களுக்கே அதெல்லாம் வந்து அவங்க படிச்சுக்கிட்டாங்களா, தெரிஞ்சுக்கிட்டாங்களா, அது எப்படி நடக்கிறாங்களாங்கிறது டவுட்டாக தானே இருக்குது. அவங்க நடந்துக்கிறத பார்த்தா செக்யூலராக நடந்துக்கிறது மாத்திரம் முக்கியம் இல்லை, கிறிஸ்தவர்களாக நடந்துக்கணும். கிறிஸ்தவர்களாக நடந்துக்கிட்டால் தான் ஒழுங்காக செக்யூலராகவும் செக்யூலருக்கான டெஃபினேஷனையும் அவங்க வந்து சரியாக புரிஞ்சுக்க முடியும். லேசிஸ் ஃபேர் ஆகட்டும், லேசி ஃபேரை வந்து நடைமுறைப்படுத்துறது, ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜன், கருத்து சுதந்திரம், இதெல்லாம் freedom of speech and expression, இதெல்லாம் வந்து உலகம் முழுசும் பறைசாற்றப்பட்டது, ப்ராப்பகேட் பண்ணப்பட்டது கிறிஸ்தவர்களால். அப்போ அதெல்லாம் அந்த கோட்பாடு கிறிஸ்தவர்களால் மட்டும்தான் அதை கடைபிடிக்கப்பட முடியும். கிறிஸ்துவின் பிரசன்ஸ்னால, கிறிஸ்துவனுடைய பிரசன்னத்தினால மட்டும்தான் இந்த சுதந்திரத்தை உட்கொள்ள முடியும், அதை பரப்ப முடியும், ஸ்ப்ரெட் பண்ண முடியும், ஷேர் பண்ண முடியும் அப்படிங்கிறது வரலாறு சொல்கிற செய்திகளாக இருக்குது. இன்னும் அநேகம் சொல்லிகிட்டே போகலாம். நேரம் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் நேரம் வந்து கரெக்டான கம்மி நேரத்தை யூஸ் பண்ணுறோம். அதனால் ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொன்று, ஒவ்வொரு செக்ஷன்லேயும் ஒவ்வொரு செஷன்லேயும் ஒவ்வொன்றா சொல்லுவோம். சிலவைகள் வந்து காட்ஸ் லிட்னு சொல்லிகிட்டே வரோம், சொல்லுவோம், தொடர்ந்து சொல்லுவோம். அதுக்கான யோசனைகளை, வரலாற்று செய்திகளை மக்கள் புத்தகங்களை வாங்கி படிக்கணும், சொல்கிற செய்திகளை கேட்கணும். எந்த வீடியோ எந்த கான்டென்ட்டு உண்மையானது, எது வந்து உண்மைக்கு புறம்பானது தெரிஞ்சுக்கணும், பகுத்தறிவு வித்தியாசங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போது ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கிறிஸ்தவ இன்ஃப்ளூயன்ஸ்னால நடக்கப்பட்டது, நிறைவேற்றப்பட்டது, பிரயோஜனப்படுத்தப்பட்டது குடும்பங்களுக்கு, சமுதாயத்துக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அரசியல் முன்னெடுப்பாகவோ இல்லை வந்து அதிகார முன்னெடுப்பாகவோ கிறிஸ்தவம் இருந்தால் மட்டும்தான் அது உருப்படும். இதுதான் வரலாறு சொல்கிற செய்தி. திரும்ப தொடர்ந்து சொல்லும்.